முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எச் வசந்தகுமார் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் அகத்தீசுவரம் என்னும் ஊரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் நாள் ஹரிகிருஷ்ணன் நாடார் தங்கம்மை தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். இவர் காங்கிரஸ் கட்சியின் முதன்மை தலைவர்களுள் ஒருவராவார். காங்கிரஸில் இருப்பதே பெருமை, காங்கிரஸை வளர்ப்பதே கடமை எனும் சொல்லிற்கேற்ப பெருந்தலைவர் காமராஜரின் கொள்கைகளை பின்பற்றுபவராகவும் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தி அவர்களின் நம்பிக்கைக்குரிய நபராகவும் காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பணியாற்றினார். நாங்குநேரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டு முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தனது கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் படிப்படியாக உயர்ந்து பல இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக திகழும் இந்த மாமனிதரை இந்நாளில் நினைவு கூறுவோம்.